வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீக் கமல்ஹாசன் இல்லை அப்படின்ற ஒரு தகவல் வந்து வருது. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்களுக்கு கிடைத்த பரிசு, கிடைக்கின்ற பரிசு. போன வீடியோவில் சொல்றதா சொல்லி போட்டு ஒரு டாபிக்கை சொல்லி போட்டு அடுத்த டாபிக்கை சொல்லலை. ஸோ அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். சரி, இன்று வந்து எதை வச்சு இந்த ஷோவை கொண்டு போக போகிறாங்க, பேசுறதுக்கு என்னென்ன டாபிக், அப்படி சில தகவல்கள், அந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மேட்டர், இந்த வருஷத்துல நான் கேள்விப்பட்ட ஒரு நல்ல விடயம், அது உண்மையா இருந்தா சூப்பரா இருக்கும். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, இப்போ Bigg Boss சீசன் 7 தமிழோட டுடே ஷூட்டிங்ல வந்து ஆக்சுவலி என்ன நடக்குது அப்படி என்பது இன்னும் யாருக்குமே எந்த ரிவ்யூ பண்ண நபருக்கு எடுக்க முடியாம கிடக்குது. அதுதான் உண்மை, சரிங்களா? இது ஒரு விடயம். இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, கமல்ஹாசனுக்கு இன்று ஒரு 3:30க்கு வந்து வேற இடத்துல ஒர்க் இருக்கு. ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கு, கிண்டிக்கு பக்கத்தில் என்ன ஒன்று சொன்னாங்க, சரிங்களா? 4 மணிக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா 3, 3:30க்குள்ள அவர் வந்து வெளிக்கிடணும் அங்கே. ஆனால் இங்கே பிக் பாஸ் ஷூட்டிங்கை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா எப்படியுமே வந்து இந்த சாட்டர்டே எபிசோடை வந்து முடிக்கிறதுக்கு இப்போ அவருக்கு மேக்கப் எல்லாம் போட்டு இந்த கோட்டு ஷூட் எல்லாம் போட்டு சும்மா மாயாக்கு முன்னால் வேற மாதிரி வந்து நிற்கணும் இல்லை, அந்த அதெல்லாம் வேற மாதிரி இருக்கணும் இல்லை. அப்போ அது மேக்கப்புக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour கிட்ட எடுக்கும். அப்போ அதுக்கப்புறம் வந்து 4 பிரேக்குன்னு விடுவானுங்க. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே ஒரு பார்ட் சாட்டர்டேக்கான பார்ட்டை மட்டும் ஷூட் பண்ணி முடிக்க ஒரு 6 மணி நேரம் எடுக்கும் குறைஞ்சது, சரிங்களா? ஆனால் அதுக்கப்புறம் வந்து சண்டேக்கான இது வந்து ஷூட் பண்ணணும். அப்படி எப்படி பார்த்தாலும் 5 6 எவ்வளோ ஸ்பீடாக பண்ணால் கூட அந்த அளவுக்கு வந்து போகும். ஸோ சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் நம்ம சில நண்பர்களும் சரி இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. So Kamal Haasan question mark today episode அப்படின்னு. அப்பா சாமி, கடவுள் புண்ணியத்தோட அப்படியே அவர் வந்து பிக் பாஸ் பக்கம் வராமல் விட்டாருன்னா, ஏன்னா அடுத்த சீசன்ல இருந்து நம்ம எஸ்டிஆர் அப்படின்றாங்க, சிலம்பரசன் சார் அப்படின்றாங்க. ஸோ கடவுளாவே பார்த்து அப்படியே அனுப்பி விட்டாருன்னா, எப்பா சாமி நீ பண்ணது போதும், அப்படியே மாயாவை கூட்டிக்கொண்டு போயிருப்பா அப்படின்னு கடவுளா பார்த்து சொல்லிட்டாருன்னா கோடி புண்ணியம். ஸோ தகவல் வருது, கமல்ஹாசன் கொஸ்டின் மார்க், யாரு கொஸ்ட் பண்றாங்க அப்படின்னு தெரியல. ஷோ வந்து ஏர்லியா ஆரம்பிக்க வேண்டியது இன்னும், ஐ மீன் ஆரம்பிக்க வேண்டிய டைம்ல ஆரம்பிக்கல அப்படி என்பதா, ஏர்லி மார்னிங் ஆரம்பிக்க வேண்டியது இன்னும் ஆரம்பிக்கல. மேபி இப்போ 8 மணிக்கு அல்லது 7 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கலான்ற தகவல் வரல. பட் கமல்ஹாசன் இல்லைன்னா சூப்பராக இருக்கும், சரிங்களா? Let's see, ஒட்டுமொத்த மக்களுமே பொங்கலை இன்னைக்கு கொண்டாடுவாங்க, சரியா? Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒன்று, பல பேர் கேட்டீங்க, என்னோட தரப்புல இருந்து ஒரு கொஸ்டின் மார்க்கை தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஓகே, சிலம்பரசன் சார் அவர்கள் வந்தால் சூப்பராக இருக்கும். Let's see. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து எபிசோடை வந்து எதை வச்சு கொண்டு போகிறாங்க, அதற்கு முதல் மணி அவர்கள் சொல்றபடியும் இப்போ 2 தடவை லைவ்ல மணி சொல்லியிருப்பாங்க, அர்ச்சனா அவர்களுக்கு வந்த கைதட்டல்கள், அரங்கை அதிர்கின்ற கைதட்டல்கள் எத்தனை பேர் வந்து லைவ்ல பார்த்தீங்கன்னு தெரியல. மணி சொல்வார், வியந்து போய் சொல்வார், அர்ச்சனாவுக்கு மட்டும் அப்படி கைதட்டல் வருது அப்படின்னு. இதுதான் நேர்மைக்கு மக்கள் கொடுக்கின்ற பரிசு, சரிங்களா? ஒவ்வொரு சீசன் வின் பண்ணவங்களுக்கும் இந்த கைதட்டல் வந்திருக்கும். அது இந்த சீசன் அர்ச்சனாக்கு சும்மா விண்ணை பழக்கிற அளவுக்கு வந்து கொண்டிருக்கு. தலைவி வேற லெவல், வேற ரகம், சரிங்களா? ஸோ இது ஆனா நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நான் பல தடவை நானும் சரி பல ரிவ்யூ பண்ற நண்பர்களும் சரி சொல்லியிருப்போம், அர்ச்சனா அவர்களுக்கு இந்த எடிட்டர்ஸ், இந்த பிக் பாஸ் டீம் கமல்ஹாசன் சொல்லியோ சொல்லாமலோ கண்டிப்பா சொல்லியிருப்பாரு. சொல்லி அந்த 1 hour எபிசோட்ல எப்படி அர்ச்சனா அவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகள் குறைக்கிறார்கள், நீக்கிறார்கள், அர்ச்சனாவை நெகட்டிவிட்டியா காமிக்கிறாங்க அப்படி என்பதை சொன்னமோ, அதே மாதிரி அர்ச்சனா அவர்களுக்கு வருகின்ற அந்த கைதட்டல்களை வந்து இல்லாம பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அங்கே அர்ச்சனாக்கு மட்டும்தான் கைதட்டல்கள் விண்ணை பழக்கிற அளவுக்கு வந்திருக்கு, வேற யாருக்குமே வர இல்லை. ஸோ அதனாலேயே இந்த அர்ச்சனா அவர்களுடைய கைதட்டல்களை கட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சிலது வந்து குறைச்சி காமிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது மணியே வந்து பேசக்குள்ளதான் பல பேருக்கு இது புரிஞ்சிருக்கு, ஓகே உண்மையாக அது நடந்திருக்குன்னு. பட் what ever, உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு அது கேட்டுச்சு இல்லை, அது போதும், சரிங்களா? ஓகே சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எதை வச்சு இந்த ஷோவை கொண்டு போக போகிறாங்க அப்படின்னுக்குள்ள நமக்கு வருகின்ற தகவல் வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் டாபிக், சரிங்களா? இப்போ இந்த உண்மையிலேயே பிஆர் இருக்கிறது விசித்ரா, மாயா, இந்த பூர்ணிமா. பிஆர்னா என்னன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், சரிங்களா? பிஆர் ஸோ அப்படி உண்மையிலேயே அந்த விற்கப்படாத பொருட்களை இதை வாங்குங்கோ வாங்குங்கோ வாங்குங்கன்னு விற்று கொண்டிருப்பது, அடுத்தவர்களை பொய்யா விமர்சிப்பது, அட்டாக் பண்ணுவது எல்லாமே இந்த மாயா, பூர்ணிமா, விசித்ரா, ஸோ இவங்களுடைய டீம் தான், சரிங்களா? அர்ச்சனா அவர்கள் உண்மையான மக்கள் சப்போர்ட்ல தான் ஜொலித்து கொண்டிருக்காங்க, நம்பர் 1 இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த வீக்கில் வந்த இந்த டாபிக் வந்து இன்று ஒரு இதாக இருக்கும் அப்படி என்பதுதான் சில தகவல்கள், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெட்டி எடுத்துக்கிட்டு போனாங்கல்ல ஒருத்தங்க, அந்த அம்மா வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஸ்டேஜில். அது என்ன மாதிரின்னு தெரியல, இதுவரையா அப்படின்னு தான் கிடக்கு. ஸோ அந்த அம்மாவோட சில உரையாடல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பெட்டியை எடுத்துகிட்டு போனது அதை பற்றியும் சில பேச்சுக்கள் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இதுதான் நமக்கு கிடைக்கப்பெற்ற தகவல். இன்று வந்து என்ன கான்செப்டை எதை வச்சு வண்டி ஓட்ட போகிறாங்க அப்படின்னுக்குள்ள இதுதான் தகவல், சரிங்களா? அப்புறம் வந்து இந்த 5 பேர் செலக்ட் ஆவாங்கல்ல, 2 பேர் அல்லது ஒருத்தங்க வெளியே போவாங்க. அந்த மீதி 5 பேர் வந்து டாப் 5 வந்து அடுத்த வீக்குக்கு போவாங்க. அது வந்து நாளைக்கான ஷூட்டிங்கில் தான் காமிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து வருது.
இவ்வளவுதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்த விடயங்கள், சரிங்களா? ஸோ உண்மையிலேயே ஓட் வந்து அதிகமாக இருப்பது தலைவி முதலிடம், அது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் தெரியும். அர்ச்சனா அவர்கள் முதலிடம், அது எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு இந்த வாட்டி நாமினேஷனில் இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது இடம் வந்து விஷ்ணுக்கு போகும் அப்படி என்பதான் என்னுடைய இது. 3 மணி, 4 தினேஷ், 5 வந்து விஜயவர்மா, இல்லை அப்படின்னா விசித்ரா, சரிங்களா? ஸோ இதுதான் டாப் 5 அப்படின்றது நம்மளுடைய கணிப்பு. ஆனால் இதுதான் உண்மை, ஓட்டிங் நிலவரம் இதுதான் உண்மை, நியாயப்படின்னா இதுதான் இருக்கணும். ஸோ let's see, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.